வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஏஜி. இன்றைக்கி எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தோப்பில் தான் இருக்கிறோம். இன்றைக்கி பசங்க எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் சமைச்சு சாப்பிட்ணும்னே ரொம்ப நாள் ஆச்சுண்ணே அப்படின்னாங்க. சரி, அதனால் நம்ம தோப்புக்கு இப்போ கூப்பிட்டு வந்தாச்சு. எல்லா திங்ஸும் வந்துக்கிட்டு இருக்குது, பசங்களும் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்து இங்கே வந்து நல்ல சிக்கன் சமைச்சு சோறு பொங்கி அதுக்கப்புறம் ரசம் வச்சு சாப்பிடலாம். 65 எல்லாம் பொரிச்சு. ஸோ எனிவே நம்ம தோப்புக்குள்ளே வந்தாச்சு. இதுதான் நம்ம தோப்பு. நம்ம வந்து இப்போ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் என்ன வாங்கியிருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்கங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம கறி விருந்து சாப்பிட்லாம் வாங்க. ஆஹா, எல்லாம் வந்தாச்சு. அங்கே போட்டு தார்ப்பாயெல்லாம் விரிச்சாச்சு. விரித்து எல்லாம் ரெடியாக வச்சுருக்குது. தண்ணி கொண்டு வந்தாச்சு, அடுப்பு வந்துருச்சு, பாத்திரம்லாம் வந்துருச்சு. நான் கத்தியும் கொண்டு வந்துட்டேன். ஸோ இனிமேல் நீ வேலை பார்க்க வேண்டியதுதான். பசங்க எல்லோரும் சிலிண்டர் எல்லாம் எடுக்க போயிருக்காங்க, காய்கறி எல்லாம் எடுக்க போயிருக்காங்க. எல்லாம் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு புடி பார்க்கலாம் வாங்க.
ரெடி பண்ணிடு.
ஒரு வாட்டர் can ready ஆகட்டும்.
தரமா செஞ்சா அன்னைக்கு சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் காரம் என்னடா.
அப்படித்தான் இருக்கணும் மோரு.
தம்பி வேல்முருகன் ஆரம்பித்து விட்டார் அவரது வேலையை.
மணி அவன் கதிர் லைக் பண்ணுதான்.
தம்பி இது என்னது, கொத்தமல்லியா இல்லைன்னா கொத்தமல்லி குட்டா?
சுடர் கடையில் அங்கே எடுத்து வந்துச்சு இதெல்லாம்.
வேலை நடக்கும்.
கறி எடு, கறி கழி. இந்த பாஸ்ட் உனக்கு எந்திக்க முடியல, இந்த உரி.
சும்மா குடிக்க நான் சரி அதான் கேட்டுட்டு அதுக்கப்புறம் வேணாம்.
பாசு வெள்ளப்பூடா நடத்து நடத்து.
ஒரு பேப்பர் ஏதாவது தாங்களேன்.
டேய், எதனாலும் உரிச்சுங்கிட்டு தள்ளுறா, எதுக்குடா பயப்படுதா?
என்ன அடிபட்டுருக்குண்ணே அதுக்கு?
என்னடா அதுக்கு?
பெருங்காயம் எடுக்கல, எடுத்து
ஓ, இது காயம், இதுக்கு பெருங்காயம் அடிபட்டுருக்கு. டேய் தம்பி எப்படியாவது ஒரு காமெடி பண்ணிட்டான்.
சட்டி ஏதாச்சும்
சரி தம்பி, இன்னைக்கு அடுத்து கொஞ்சம் யோசிங்க. சரி ஓகே, தம்பி வேலையை ஆரம்பிக்கிறாரு. நம்ம போய் கறியை கழுவிட்டு அரிசியை கழுவிட்டு வரலாம் வாங்க. தம்பி தங்க கம்பி தங்க தம்பி கிளம்பிட்டாரு. அரிசியை கழுவு இங்கரு வாங்க, போய் கழுவிட்டு வருவோம். தம்பிங்க எப்படி போறாங்க பாருங்க. டனனனே. ரெண்டு தடவை அலசினா போதும்ல. அரிசி உடச்சி போடுறா.
சரவணனுக்கு என்கிட்ட உட்காரதான் தோணுது. தம்பி என்னாச்சு? கறி கழுவி வச்சா? டன்னு. என்ன டன்னு? டண்டனாக்கா டன்னு. தம்பி கறியை காமிக்கலாம் கொஞ்சம்.
பல்ல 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 பல்ல
பல பலன் இருக்கு. வா, எங்க மாமா வந்தாச்சு. ஆ மாமா டாட்டா. தம்பி வேலை பார்த்துட்டு இருக்கா அப்படி.
இது அரை கிலோவா? இது
கதிர்க்க.
வணக்கம் மக்களே, உங்கள் AG the idiot AG lifestyle subscribe பண்ணுங்க, பெல் ஐக்கானை அமுக்குங்க.
பல்லாரி பல்லாரி.
அமுக்குங்க. தம்பி என்ன வேலை நடக்குதா தம்பி?
வேலை நடக்கு, சிறப்பா நடக்கு.
Right, okay. இந்த பாஸ் தான் ஒரு வேலை பார்க்காத மாதிரி இருக்க.
பாசு பூண்டு உரிச்சா கை பிசு பிசுன்னு இருக்கான் அவனுக்கு. க்ளோஸ் கேட்காங்க பூண்டு உரிக்க.
ஓஹோ, பூண்டு குடிக்கிறதுக்கே க்ளோஸா?
போ பாசு நீ.
ஏ கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போடவா எப்படி?
கொஞ்சம் போடு.
கறி
கறி கோழி கறி.
என்ன கருப்பாவே இல்ல?
சாமி.
மிளகுங்க. நான் அருமையா கழுவுனேன். அந்த கறியை பாருங்க, வெள்ளையேன்னு இருக்கும்.
இது இடம் பத்தலைன்னு நினைக்காது என்ன? ஆமா, இது அதை வேணா சொல்லுவேன். ஏன்னா உனக்கு இடம் பத்தி இருக்காது இதுல. சரி, இருந்த வாளியில வச்சு கழுவிட்டான். சரியா வருமா கொஞ்சம்?
ரமேஷ், நீனா மூக்காண்டி தூக்கிட்டு வந்துடுவானே.
போதும், கரெக்டாக தான் இருக்கு.
உன் வீட்டில் கிடக்க எடுத்துட்டு வந்துடுவேன்.
எல்லாம் ஒரே நிமிஷத்துல வேலை முடிஞ்சிடும்.
தண்ணி
தண்ணி.
இது என்ன தண்ணி?
அது கழுவுக்கணும்.
பிரபு அதில் பட்டேன்னா கீழே விழுந்துடும்.
2.5 கிலோ தான். ஃபுல்லாக ஃபுல்லாக வச்சிடும், ஃபுல்லாக வச்சிடும். இல்லைன்னா அவ்வளோ வெளியில எரிய வேண்டாம், உள்ள எரிய.
கொஞ்சம் குறைஞ்சிருக்கும்.
ஆ போதும், மூடி வச்சிருங்க. அது மூடி கூட எந்த மூடி?
அப்படிதான்.
மூடிட்டு டக்குன்னு.
Kovil மேலே தெரிச்சிடாம.
நீங்க எப்படி
துடுறா, அது எடுறா. இது எடுத்துக்கிறல.
எல்லாருக்கும் அண்ணே.
தெரியாம தெரியாம டவுசர் தூக்கிட்டேன், அவங்க உள்ள.
ஏட்டிக்குள்ள போட்டுக்கோங்களா ஒன்றும்.
யாரை போடணும்?
அருமையா இருக்கு.
இதோடையெல்லாம் வேகணும்.
பரப்பி விடு, பரப்பி விடு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. சோறு தான் பத்தாதான் தோணுது.
தெலுங்காரங்க அங்க எங்க கூட இருப்பாங்கண்ணே, வடிக்கவே மாட்டாங்க தெரியுமா?
அதுக்கு வந்து அரிசி கரெக்டாக
அப்படி உனக்கு கரெக்டான தண்ணி.
அந்த இதுல தம்ல வச்சு எடுத்துருவோம்.
மூஞ்சில இஞ்சில போட்டாத.
தண்ணியில் ஏதோ தண்ணி
போட்டாச்சு. மாடுக்குள்ள அவங்க கிடக்கும்.
இந்தா.
இல்ல இதுல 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 லைட்டா ஊத்திட்டா. அதுல தண்ணி ஊத்தா புளி ஊத்தணும். அதுல
இல்ல இல்ல ஏய் பாயசம். ஏய் இது
சம்பளம் வெட்டி முடிக்கட்டும்ல.
ஆ இல்லைங்க, எல்லாரும் வாடை வருது.
என்ன கலர், என்ன கலர், எந்த கலர்ல இருக்கு?
இது ரசா பொடி.
எல்லாம் அரைச்சிட்டான் போட்டு.
தக்காளி எல்லாத்தையும் அரைச்சிட்டான்.
போட்டோம் பேச்சு ஒரு மாதிரி இருக்கு.
ஆ இல்லை,
இருக்குண்டா இருக்குண்டா இருக்குண்டா, வரட்டும், இலை வரட்டும். அவன் ஊற்றி போட்டு வரட்டும்.
ரசம் ரெடி ஆயிடுத்து.
இந்த பொடி எதையோ கொட்டிட்டான் பாரு.
எனக்கு ஒரு பாட்டு
டேஸ்டே பார்க்கல.
அது ஏற்கனவே கொட்டி தான்.
அப்புறம் உப்பு நிம்மாடு அள்ளி போட்டு நினச்சிக்குவேன்.
அது வேற என்ன பேரு இது?
அப்படியே சுத்து மருமனை, அப்படியே வச்சுக்கிட்டே அப்படியே சுத்து.
அதான்யா இன்னும் இன்னொரு இதை வெட்டுறா பிரபு.
தயிரா
தயிர் வெட்டு.
தூக்கல, இதை தூக்கல.
எல்லாம் இருல முதல்ல இதை கலக்கல.
நான் பார்த்துக்கிட்டதையா, நான் எப்படி பார்க்குறேன்னு மட்டும் பாரியா.
ரசம் மணக்கவே இல்லை.
நான் சொல்ல சொல்ல இவர் கிண்டுவாரு.
நீ இதில் ஊற்று, இதில் இந்த பக்கம் ஊற்று.
வணக்கம் வணக்கு.
நான் அவ்வளோதான். ஒரு நமக்கு ஒரு 10 செகண்ட் போகண்டா அது.
டென்ஷன் ஆகக்கூடாது நீ.
அவன் சொல்லித்தான் வேலை வாக்கான்.
நான் ஒன்றும் செய்யலப்பா. கொண்டா கண்டி கொண்டா, அவன் சொல்லுதை மட்டும் செய்தான். நான்
கீழே கருப்பாயிட்டு
அது இது இது இது
ஏய் கோவாலே, யாரும் சத்தம் போடாதன்னு சொல்லியிருக்கான், அடிச்சுட்டான்.
குறைச்சி குறைச்சி கருகுது. இதை போடு போடு, இதை போடு, பல்லாரி போடு, எடுத்து கொடுங்களா அவனுக்கு.
அவன் அப்படிதான் சொல்லுவான்.
அங்கேருந்து போ விக்கி, இவனை பிரவாரம்.
என்ன சொல்லு கொண்டா.
நான் சின்ன வள்ளி எடுப்போம்ல.
இல்லை மெதுவாக போடல, தெரிக்கல.
சின்ன ஒளி, சின்ன ஒளியா? சின்ன ஒளியா தான். போடு போடு முதல்ல போடு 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 போடு.
தீய குறைக்கவா?
வேண்டாம், அதான் போட்டாச்சுலா.
அதுவும் போடணும், மல்லியும் போடணும். இதெல்லாம் இப்பதான் விக்கி உங்கள்கிட்ட என்ன கேளு.
போடணும் போடணும், மல்லிகை போடணும்.
இல்லை பெரிய கரண்டிங்களா? இது புரியல, பெரிய கரண்டிங்களா?
சோத்தாப்பில் நீ அங்கே வச்சுட்டு சொல்லலாம். கோவாலே சோத்தாப்பு அங்கே இருக்க வரல, எடுத்துக்கோலாம். சோத்துங்களா
அங்கே இருக்கு. நான் வைக்கலடா அதை, அதானே பார்த்தேன்.
நல்லா கிண்டு மச்சான்.
ஏய் கை வலி காந்ததில்ல கடுமையா.
அந்த அப்புறம் சோத்தா போறேன்னு சொல்லாதங்க.
வர
நல்லா தட்டி விடு பிரபு. இவனை
நம்மள அதை கொண்டா இது அழகா இங்கே வச்சுங்க. ஒரு டப்பா இருந்துச்சு காணும்.
கறி
பாசே பாசே ஏலே பாஸ்த கொடு, பாஸ்த கொடு. பாசே கறிய போடாது. பாசே
பொன்ராஜ்
அண்ணன் போன அங்கிட்டு எடு.
3 பாக்கெட் போட்டுருக்கேடா.
அந்த கத்தி எல்லாம் ஒரு ஓரமா வை.
4 பாக்கெட்டு.
கம்மியாக தான் இருக்கு, ரொம்ப கம்மியாக இருக்கு.
4 பாக்கெட்டு. 3 பாக்கெட்டு.
இஞ்சி பூண்டு, இஞ்சி பூண்டு இன்னும் கொஞ்சம் போடுங்க.
ஓபன் பண்ண பெருசா இருக்கு. எல்லாரும் ஒன்று ஓபன் பண்ணலாம்.
யாருமே
ஏய் கறி போட சொல்லிட்டான்.
அந்த பொடி இங்கே பாருல அண்ணா ஒன்றை கிலோ போட்டான்.
ஸ்மைல் போடுங்க. ஸ்மைல் ஸ்மைல். ஏன்னா
அதை கழுவு, அந்த கறியை கழுவு.
ஏ ஏ அது பூமிக்கு போயிடுச்சு விடு.
மோர் நான் கொண்டு காத்துங்க.
பார்க்கவே இல்லை. என்ன
என்ன கீழே விட்டு கறி மேலே தூக்குங்க.
இருடா வரேன்.
இந்த தம்பி மஞ்சப்பொடி
நல்லா சும்மா லைட்டாக போடுங்க, வாடை வராமல் இருந்தா.
எப்படி லைட்டாக போடுங்க,
கழுவியாச்சுல, கழுவும் போது ஒன்றும்
கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு தட்டிடாத.
இல்லை இல்லை லைட்டாக மட்டும் போதும்.
ஆ போதும் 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 போதும்.
என்ன ஏன் சம்மந்தி
ஏய் துணி கொடுங்க வேலே.
இதெல்லாம் ஏன் லைன்ல தான் இப்போ யாராவது வேணா வாங்கிக்கோங்க, அப்புறம் கிடைக்காது.
ஏலே கோவாலே
என்ன
கரண்டில் ஊற்று.
மரமண அதுல இருந்து கொஞ்சம் புதினா இருக்கு வராது. மயிலு
கரண்டி ஊற்றல.
புதினா இருக்க இடம்
ம்.
இந்த ஆப்பா அந்த இது இல்லை நல்லா அந்த வலு சார்பா இல்லைன்றதுனால மசாலா கிண்ட
இன்னும் இப்போ சிக்கன் கிண்டிக்கிட்டு இருக்காங்க. சோறு முடிச்சிட்டாங்க. ரசம் முடிஞ்சிருச்சோன்னே ரசம் முடிஞ்சிருச்சு. அதை
கொஞ்சம் தெரியுது. வடியை விட்டு
உங்களை கூப்பிடவா? மாசம் சொல்லிட்டா
குண்டாலே குண்டா தண்ணி ஊற்றி விட்டுருமா? அப்புறம் எப்படி தண்ணி ஊற்றணும்லாடா?
அதுக்கப்புறம் தான்
தட்டு
வேக வைக்க போட்டு மூடி வைக்க தான் போகிறேன்.
என்ன குளம் வந்து தெரியலையா உனக்கு?
வேவலை
உள்ள போ. அந்த பல்லாரி பல்லாரி ஏ தம்பி இதை எடுத்துக்கணும். மல்லியில போட்டு மூடு.
கிளைமேக்ஸில் போடணும். அப்புறம் மல்லியில்
கொதிக்கிட்டு அரை மணி நேரம்.
அரை மணி நேரமா?
அரை மணி நேரம் வெறும் அடுப்பு தான் இருக்கும்.
10 நிமிஷம் தான்.
போட்டானே போடுங்க தம்பி.
குழம்பு கம்மியாக இருந்த மாதிரி இருக்காது.
கரெக்டாக தான் இருக்கும்.
இல்லை அன்னைக்கு நிறைய இருந்த மாதிரி இருந்துச்சு.
அன்னைக்கு தண்ணியை கொஞ்சம் இது பண்ணிட்டுங்களா?
அன்னைக்கு கொஞ்சம் கட்டியாக இருக்கு.
மூடு மூடு.
டிஃபன் எடுத்து கழுவு. என்ன கேட்டீங்க?
வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இல்லை என்ன கேட்டீங்க?
இல்லை சட்டி
என்ன கேட்டீங்க? அரிப்பு.
ஆஹா சுடுதியா?
லைட் எடுத்து போடலாம் மறுமணம். அருமையா ஆப்ப சுடு முண்டா. ஆப்ப ஊரா என்ன?
கொண்டாரோம் கொண்டாரோம். இல்லை நீர் எடுத்துக்கோ நிறைய கூட வேண்டாம், கூட எடுக்கணும்.
இல்லை இல்லை நீ எடுத்து போடு.
இல்லை நீர் கூட கொஞ்சம்
அவளுக்கு மட்டும்தான்.
என்ன கட்டிக்குள்ள உள்ள போகிறான் பாருங்க.
சரி எப்படியாவது செஞ்சா சரி. ஆனால்
இஞ்சி பூண்டு கம்மியா இருக்கு.
இல்லை இன்னொரு ஒரு பாக்கெட் குறையா போட்டேன்.
நீங்கள் பண்ணும்போது நீங்களும் எடுத்து வச்சு நீங்களும் எல்லாத்தையும் போட்டுருங்க. யார் சொல்லுங்க கேட்கக்கூடாது.
சக்கு இருந்துச்சு.
எனக்கு வேலை கொடுக்காதீங்க.
அகல ஒரு இலை இருக்கு.
சார்ஜ் கம்மியா இருக்கு.
சம்பளம் வச்சாச்சு. பாத்திரம் இல்ல.
சும்மாங்க. நான் கழுவி ரெடியா வச்சிருக்கேன்.
சம்பல் சம்பல்
கேட்டு வச்சு சாப்பிட மாட்டாங்க. சம்பளம் ஏலே காசு.
கொஞ்சம் கிண்டி வைடா டேய்.
அரிசி எவ்வளோ பதமா இருக்கு. இதை போய்
மறுபடியும் நான் வித்துருவேன். 8 கிலோ
வைங்க வைங்க, வயிறு வலிக்குது. ரொம்ப நேரம் ஆச்சு, 3 மணி ஆயிடுச்சு.
லாஸ்ட் தனியா ஒரு ஒருத்தர் அரிசியா
குட்கா அங்க இருக்கு. அடுத்த பந்தில் விழுவாங்க.
ஏன்னா சரணா நாங்க பாத்தீங்களா ஒருத்தரா?
மயிலுங்களா
ஏன்னா மயில்
மயில் நாங்க வச்ச பேர் மயில் தான் இல்ல. அவன் அப்ப இருந்து இப்போ வரைக்கும் மயில்.
இல்ல ஆமா, கோயில் கொடைக்கு வரல என்னன்னு கேளுங்கண்ணா.
அவன் வீட்டுல இதுல ஃபங்க்ஷன்ல.
ஏன் அது 65 எடுத்து ஒரு ஆள் வைங்க. ஏய்
இல்ல எல்லாத்துக்கும் அதான். இல்ல சரியா எல்லாத்துக்கும்
ரமேஷ் சாதம் பத்துமா?
ஆமா, அதான் அதான்.
இந்த குய்மன் தான் 2.5 கிலோ பத்தும்னா அது வேற அரிசி, இது வேற அரிசி. அரிசி அதை சொல்றா, அதை சொல்லு. மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டே
உருட்டி உருட்டி வச்சா நல்லா இருந்திருக்கும்.
தம்பி நீங்க என்ன ஸ்பெஷலா தேக்கலையில சாப்பிடுற மாதிரி இருக்கு? ஆமா, ரொம்ப நாள் ஆனதுனாலயா என்ன காரணம் தம்பி?
ஒரு தனி டேஸ்ட் வரும்
அதனால. ம்.
அப்ப என் தம்பி வச்சு குழம்புலாம்
நான் இப்பதான் வந்தேன்.
பாஸ்ட் ஒன்று சொன்னா உடனே செஞ்சிருவான்.
என்னையில வேணும்.
நீ வெளுத்துருவேன் எல்லா.
கதிரு 10.
ஒரு வழியாக திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ தான் அங்கேருந்து கிளம்ப போகிறோம் தோப்புலேருந்து. எனவே வேறு ஏதாவது ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.